அரசியலமைப்பு சட்டத்தை பற்றி சில வரிகள். இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் முகப்புரையில் முக்கியத்துவத்தை நாம் அனைவரும் உணர வேண்டும். மக்களிடம் இறுதி இறையாண்மை என்ற கோட்பாட்டின் அடிப்படையில் அமைந்த சமய சார்பற்ற சமதர்ம ஜனநாயக குடியரசாக இந்தியாவை நமது இந்திய அரசமைப்பு சட்டம் வடிவமைத்துள்ளது. அரசமைப்பு சட்டத்தின் நோக்கத்தை தெளிவுபட விளக்கும் ஆவணமே அரசமைப்பு சட்டத்தின் முகப்புரை, த பிரிஹாம்பிள். அதுதான் நமக்கு இருக்கு. இந்த பிரிஹாம்பிள் தான் நம்ம ambedkar படத்தோட நமக்கு இருக்கு. இந்திய இறையாண்மை இந்திய மக்களிடம் இருக்கிறது. மக்கள் தாங்கள் அளிக்கும் வாக்கின் வாயிலாக தாங்கள் தேர்ந்தெடுக்கும் பிரதிநிதி மூலம் அரசிற்கு இறையாண்மையை தருகின்றனர். இந்திய அரசமைப்பு சட்டத்தின் முகப்புரை இந்திய அரசியல் சாசன நிர்ணய சபையில் பண்டிட் ஜவஹர்லால் நேரு அவர்களால் முன்மொழியப்பட்டது. இதில் இடம்பெற்றுள்ள மிக முக்கியமான அம்சம் சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் என்ற பிரகடனம். அண்ணல் ambedkar அவர்கள் சகோதரத்துவம் இல்லாமல் சுதந்திரமும் சமத்துவமும் மெய்யாலுமே அனைவருக்கும் உறுதி செய்ய இயலாது என்பதை தெளிவுபட விளக்கினார். நாம் அனைவரும் சகோதர சகோதரிகள் என்று நம்மை பிணைக்கும் ஆவணமே இந்திய அரசமைப்பு சட்டத்தின் முகப்புரை. அரசமைப்பு சட்டத்தின் முகப்புரை முன்வைக்கும் நோக்கத்தை நிறைவேற்ற தேவையான அனைத்து கூறுகளையும் இந்திய அரசமைப்பு சட்டத்தில் தன்னால் இயன்றவரை இடம்பெறச் செய்ததாலேயே இந்திய அரசமைப்பு சட்டத்தின் வரைவு குழு தலைவர் Baba Saheb doctor BR Ambedkar அவர்கள் இந்திய அரசமைப்பு சட்டத்தின் தந்தை என்று போற்றப்படுகிறார். Baba Saheb doctor BR Ambedkar அவர்களையும் இந்திய அரசமைப்பு சட்டத்தையும் பிரித்து பார்க்க இயலாது என்பதனாலேயே முகப்புரையுடன் அண்ணலின் படத்தையும் இணைத்து மாணவ மாணவியர் அனைவருக்கும் இன்றைய தினத்தில் வழங்குகிறோம். நம் ஒவ்வொருவரின் சுதந்திரத்தையும் பாதுகாக்கும் அரணாக இந்திய அரசமைப்பு சட்டம் விளங்குகிறது. இந்திய அரசமைப்பு சட்டம் நடைமுறைக்கு வந்து 75 ஆண்டுகள் நிறைவுற்றுள்ளது. 75 ஆண்டுகளில் இந்திய நாடு பல வகைகளிலும் முன்னேறி உள்ளது. மக்களிடம் இறுதி இறையாண்மை என்ற கோட்பாட்டின் அடிப்படையில் அமைந்த சமய சார்பற்ற சமதர்ம ஜனநாயக குடியரசாக இந்தியா நீடித்து நிலைக்க செய்ய வேண்டிய பொறுப்பு நம் அனைவரிடமும் உள்ளது. அடுத்த தலைமுறை தலைவர்களான இன்றைய மாணவர்களுக்கு கூடுதல் பொறுப்பு உள்ளது. இந்த நாளின் முக்கியத்துவத்தை கருதியும் குடியரசின் 75வது ஆண்டு நிறைவு விழாவை கொண்டாடும் வகையிலும் மாணவர்களுக்கு நினைவு பரிசை வழங்கிடவும் நம்முடைய தொகுதியின் மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் நேரில் வருகை தந்துள்ளார். திட்டக்குழு உறுப்பினராகவும் சட்டமன்ற உறுப்பினராகவும் திறம்பட செயலாற்றி வரும் நமது மக்கள் பிரதிநிதி மருத்துவர் எழிலன் நாகநாதன் அவர்களை பள்ளியின் சார்பாக மீண்டும் 76வது குடியரசு தின கொடியேற்ற நிகழ்விற்கு வருக வருக என வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன்.
பள்ளி குழந்தைகளுக்கு அனைவருக்கும் வணக்கம். குடியரசு தின வாழ்த்துக்கள். நவபாரத் பள்ளியில் வந்து ரொம்ப சிறப்பாக இன்னைக்கு குடியரசு நாள் வந்து கொண்டாட்டங்களை உங்களோட சேர்ந்து கொண்டாடுவதில் நான் வந்து ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். ஏன்னா நவபாரத் பள்ளியின் தொடக்கம், ஆரம்பம், உருவாக்கம் எல்லாமே எனக்கு ரொம்ப நெருங்கிய நண்பரமான என்னோட கொள்கை ரீதியான நட்புறவான பிரின்ஸ் சாரோட கரஸ்பாண்டண்ட்டாக இருக்கிற இந்த பள்ளிக்கூடத்தினால இந்த பள்ளிக்கூடத்தோட நெருங்கிய தொடர்பு நான் சட்டமன்ற உறுப்பினர் ஆகிறதுக்கு முன்னாடியே இருந்துலேருந்து எங்களோட தொடர்பு இருக்குது. ஏன்னா சமூக தளத்தில் தான் படித்த கல்வியை மட்டும் பெறாமல் தான் படித்த கல்வி மற்றவங்களுக்கும் பெறணும் என்ற எண்ணங்களில் உள்ள சில பேர் சேர்ந்து நம் தமிழ்நாட்டினோட கல்வி வளத்தை வந்து பாதுகாக்கிறதுல ஒரு முதன்மையானவராக இருக்கிறவர் நம்மளோட கரஸ்பாண்டன்ட். அவர் வழியில் அவர் சிந்தனை உருவாக்கத்தில் நம்ம தலைமை ஆசிரியர் அவர்களுக்கும் ஆசிரியர் பெருமக்களுக்கும் மாணவர்களுக்கும் எங்களோட கழக உடன்பிறப்பு அவர்களுக்கும் குமரேசன் சார் அவர்களுக்கும் இங்கே கூடியிருக்கும் பெற்றோர்களுக்கும் அனைவருக்கும் எனக்கு காலை வணக்கங்கள். மூணு செய்தி தான். முதல் செய்தி வந்து சுதந்திர நாளுக்கும் குடியரசு நாளுக்குள்ள வித்தியாசம் நம்ம தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன் நான். ஒரு நாடு விடுதலை பெறலாம் அப்படின்னு சொல்லும்போது நம்ம நாடு வந்து ஆங்கிலேயர் ஆட்சியிலேருந்து விடுபட்டு நாமளே நாமளே ஆட்சி செய்யலாம் என்று பல வகையான போராட்டங்கள் நடத்தி விடுதலை பெற்றுட்டோம். அதே மாதிரி பல்வேறு வரலாற்றை நீங்கள் பார்ப்பீங்க, உலக வரலாற்றை பார்ப்பீங்க, பல்வேறு நாடுகள் விடுதலை அடையும். ஆனால் விடுதலை அடைந்த பின் அந்த நாடு எப்படி வழி நடத்த வேண்டும் அப்படின்னு ஒரு ரூல் புக் தேவை. இப்போ இன்னைக்கு காலையில் வந்து இன்னைக்கு தலைமை ஆசிரியர் வந்து ஆனால் ambedkar எழுதிய அரசியலமைப்பு சட்டத்தை பற்றி குறிப்புகள் சொல்லி அந்த அரசியலமைப்பு சட்டத்தோட முகப்புரை பிரியாம்பிளில் வந்து உங்களுக்கு வழங்கும் போது நீங்கள் அழகாக வரிசையாக இதை பெற்றுட்டு திருப்பியும் வந்து அதே ரூலை வந்து உட்காடுறீங்க. அப்போ இது ஒரு ரூல், இது ஒரு ரூல். அப்போ ஒரு எல்லாருக்கும் எளிமையான முறையில், எல்லாருக்கும் சமமான முறையில், எல்லாருக்கும் இந்த பிரியாம்பிள் கிடைத்து எந்த வகையான குழப்பமும் சச்சரவும் இல்லாமல் அழகாக எல்லாரும் பரிசு பெற்றுட்டு இந்த பிரியாம்பிள் பெற்றுட்டு நீங்கள் வந்து உட்காந்துட்டீங்க. அப்போ இந்த நவபாரத் பள்ளியில் வந்து ஒரு பயிற்சி கொடுக்குறாங்க. இந்த ஸ்கூலுக்குன்னா காலையில் இத்தனை மணிக்கு வரணும், மாலை இது மணிக்கு ஸ்கூல் வரைக்கும் இருக்கும், பீரியட்னா எவ்வளோ நேரம் இருக்கும், பாடங்கள் இருக்கும், தேர்வுகள் இருக்குன்னு இன்னும் ஒரு ரூல் இருக்கும். இந்த பள்ளிக்கான ரூல் இருக்கும். அதே மாதிரி இந்த பள்ளிக்கான ரூல் மாதிரியே இந்த நாடை வந்து ஆட்சி செய்வதற்கான ஒரு ரூல் புக் ரொம்ப ரொம்ப அவசியம்.
என்ன ஆகுதுன்னா, சில பல நாடுகளில் அந்த ரூல் புக் சரியா இல்லாதனால சுதந்திரம் பெற்ற பின் அந்த நாட்டு மக்கள், உள்ளூர் மக்கள் அவங்களுக்குள்ளே அவங்களுக்குள்ளே போரிடுவதை பார்க்குறோம், சண்டை சச்சரவு பார்க்குறோம். அதனால் என்ன, அது பொருளாதார வளங்கள் இல்லாமல் பஞ்சமம் போய் நாடுகள் சிதைந்தத வரலாறுலாம் நிறைய இருக்கு. ஆனால் ஒரு பன்முகத்தன்மை ஒரு துணைக்கண்டத்தை வந்து பல்வேறு பன்முகத்தன்மை உள்ள மொழிவாரி மாநிலங்கள் உள்ளடக்கிய இந்த துணைக்கண்டத்துக்கு எப்படி ஆட்சியை ஒருங்கிணைப்பு பண்றது என்று மாபெருமான ஒரு கடினமான காரியம். எளிதாக ஆங்கிலேயர்கிட்ட இருந்து சுதந்திரத்தை பெற்றுட்டோம் நம்ம, கரெக்டா இல்லையா? அப்போ வந்து எல்லாருக்கும் சுதந்திர தினம் கொண்டாடுறோம். ஆனால் சுதந்திரத்தை பெற்றதை வந்து எப்படி நாட்டை வந்து ஆட்சி செய்வது என்று நமக்கு ஒரு அரசியல் அமைப்பு சட்டம் தேவை. அப்போ அந்த அரசியல் அமைப்பு சட்டத்தை உருவாக்குற தலையாய பொறுப்பு வந்து அண்ணல் ambedkar கிட்ட வந்தது. அவர் இந்த அரசியலமைப்பு சட்டத்தை எழுத தொடங்கும் போது அப்ப நாட்டோட நிலைமை என்னன்னா, நாடு பிரியுது, பாகிஸ்தான் பிரியுது, வங்காளதேசம் பிரியுது. இப்ப இருக்கிற மாதிரி அப்ப அமைப்பு முறை இந்திய துணைக்கண்டத்தில் இல்லை. அப்ப 550 அரசு வந்து சிம்மாசனங்கள், அதாவது சிறு சிறு குறுநில அரசர்கள் வந்து ஆட்சி செஞ்சுட்டு இருந்தாங்க. அப்ப இது எல்லாமே ஒரு ஜனநாயக கோட்பாடுல கொண்டு வரணும்னு என்ற மாபெரும் முயற்சியில வந்து அப்போ வந்து ஆட்சியாளர்கள் ஈடுபட்டு இருந்த சூழலை தான் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை எழுத ஆரம்பிக்கிறாங்க. சுதந்திரம் பெற்று 1947 அரசியலமைப்பு சட்டத்துக்கான பல்வேறு பல்வேறு கூறுகளில் வந்து ஒவ்வொரு கூறுக்கும் ஒவ்வொரு சாராம்சமும் தொலைநோக்கு பார்வையோட சிந்திச்சு செதுக்கி நமக்கு வந்து ஒரு ரூல் புக், அரசியலமைப்பு சட்டம் என்ற ஒரு ரூல் புக்கை வந்து நம்ம கொடுத்தனால தான் 75 ஆண்டுகள் இந்த ஜனநாயகத்துக்கான எக்ஸ்பிரிமெண்ட் சொல்லுவோம்ல, ஒரு டெமோக்ராட்டிக் எக்ஸ்பிரிமெண்ட். அப்போ உலகத்திலே இவ்வளோ கோடி ஜனத்தொகை மக்கள், பல்வேறு மொழி, இப்போ தமிழ்நாடு தமிழ் பேசுகிறோம், பக்கத்தில் இருக்க கேரளா மலையாளம் பேசுகிறோம், ஆந்திரா தெலுங்கு பேசுகிறோம், வட இந்தியாவில் ஹிந்தி பேசுகிறாங்க, அதுக்கப்புறம் அசாம், மணிப்பூர் உள்ள ஒரு ஒரு மாநிலமும் ஒரு ஒரு மொழி பேசுது. பல்வேறு கலாச்சார பண்பாட்டு கூறுகள் உள்ளவங்களை உள்ளடக்கி 75 ஆண்டுகள் ஜனநாயக கோட்பாடுகளோட இந்த நாடு செயல்பட்டு இருக்க இந்த ஒரே காரணம் அண்ணல் ambedkar எழுதின அரசியலமைப்பு சட்டம்.
இப்போ இப்படி நினச்சி பார்க்கலாம். இப்போ இந்த அரசியலமைப்பு சட்டம் இல்லாமல் போனால் என்ன ஆயிருக்கும் அப்படி யோசிக்கலாமா? இப்போ இந்த மாதிரியான ஒரு அரசியலமைப்பு சட்டம், இந்த மாதிரி ஒரு ரூல் புக்கு நமக்கு கொடுக்கலன்னா இந்த நாடு எப்படி இருக்குன்னா பிரிஞ்சு போயிருக்கும். ஒரு மாநிலத்தை இன்னொரு மாநிலம் வந்து சண்டை செஞ்சுருப்பாங்க. அவங்க என்னோட மொழி தான் பெருசு, உங்களோட மொழி தான் பெருசு அப்படின்னு சொல்லி சண்டை செஞ்சுருப்பாங்க. இந்தி மொழி தான் பெருசு, மற்ற மொழி பெருசு இல்லைன்னு சண்டை செஞ்சுருப்பாங்க. நாங்கள் வந்து டெல்லியில் இருக்கிறது தான் அதிகாரம் அதிகம் இருக்கும், மற்ற மாநிலங்களுக்கெல்லாம் ஒன்றும் கிடையாதுன்னு சண்டை செஞ்சுருப்பாங்க. அப்போ சண்டை செய்யாமல் ஜனநாயக கோட்பாடுகளை, உரிமை சார்ந்த கோட்பாடுகளோட நம்ம வந்து இன்னைக்கு ஒரு அரசியலமைப்பு சட்டத்தை ஒத்துக்கொண்டு இன்னைக்கு 75 ஆண்டுகள் நிறைவாகி 76வது ஆண்டு நம்ம தர்மாபுரம் பள்ளியில் நம்ம கொண்டாடுறதுக்கான முக்கிய காரணம் இந்த அரசியலமைப்பு சட்டம் தான். சரி, இப்போ உங்களுக்கு வந்து இன்னைக்கு உங்கள் வட்டார ரீதியாக இந்த பள்ளி வந்து இங்கே வட்டார ரீதியாக இருக்கிற மக்களுக்கு காலையில் வந்து நீங்கள் பள்ளிக்கூடத்துக்கு நடந்தே வர்றதுக்கான சூழல் இருக்குது. சில பேர் சைக்கிள் வராங்க, சில பேர் பெட்ரோல் விடுவாங்க. ஒரு சுமூகமான சூழலில் உங்களுக்கு கல்வி கிடைக்குது. இன்றைக்கி அனைவரும் சமம் சொல்லி அனைவரும் சமமாக நடத்தப்படுகிறாங்க இந்த பள்ளிக்கூடத்தில். இவர் பள்ளி படிக்கும் போது அப்போ சமுதாயம் அப்படி இருந்ததா? ஆனால் ambedkar உங்களை மாதிரி பள்ளி பருவத்தில் உள்ள நுழையும் போது, அவர் சிறு வயதில் இருக்கும் போது அவருக்கு என்ன பண்ணியிருக்காங்கன்னா, மேற் ஜாதியின் மக்கள் மட்டும் உள்ளே உட்கார வச்சுட்டு இவர் பிறந்ததான கீழ் ஜாதின்னு சொல்லி இவரை வந்து கோணிப்பை போட்டு கோணிப்பையில் வெளியே உட்கார வச்சுருக்காங்க. இப்போ நினச்சி பாருங்க, இப்போ ஒருத்தர் வந்து பிறப்பின் அடிப்படையில் உயர்வு தாழ்வு சொல்கிறது ஒரு மாபெரும் குற்றம், தவறு. ஆனால் நம்ம சமூகத்தில் இதுதான் கலாச்சாரம், இதுதான் பண்பாடு சொல்லி ஒடுக்கப்பட்ட சமுதாயத்தில் பிறந்தானால் ambedkar ஐ என்ன பண்ணுறாங்க, பள்ளி கல்விக்கு கொடுக்கக்கூடாதுன்னு என்ற ஒரு கோபம் இருந்திருக்கு அந்த சமூகத்துக்கு. அப்போ அந்த சமூகமே ஆசிரியர் பெருமக்கள் உட்பட அங்கே இருக்க மாணவர்கள் உட்பட இவருக்கு மட்டும் என்ன பண்ணுறாங்க, நீ ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவங்க, நீ உனக்கு கோணிப்பை தான். இப்போ நினச்சி பாருங்க, இப்போ சில மாணவர்கள் இங்கே, ஒரு சில மாணவர்கள் வெளியில் வந்து கோணிப்பையில் உட்காந்துக்கிட்டு தான் இந்த குடியரசு தினம் கொண்டாடுற நிலை இருக்குமானால் அது உண்மையான குடியரசா கேட்குறேன். அது உண்மையான குடியரசா? இல்லைல்ல. அப்போ அந்த உண்மையான குடியரசுக்கு நீங்கள் மக்களுக்கு உணர்த்தினால்தான் இந்த அரசியல் அமைப்பு சட்டத்துக்கு முன்னாடி அனைவரும் சமம் சொன்னவர் அண்ணல் ambedkar.
இப்போ நம்ம ப்ரோக்ராம் நடக்கும்போது தண்ணி விழுந்தது, தண்ணி கேன் கீழே விழுந்தது, நீங்கள் பார்த்துருக்கீங்களே. இவருக்கு என்ன பண்ணுவாங்கன்னா பள்ளிக்கூடத்தில், நீ வந்து ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவன், பட்டியலின சமூகத்தை சேர்ந்தவர் நீங்கள், நாங்கள் குடிக்கிற தண்ணி குழாயில் நீ குடிக்கக்கூடாதுன்னு சொல்லி தண்ணி கூட கொடுக்க மாட்டாங்க. காலையிலேருந்து மாலை வரைக்கும் தண்ணி, ஒரு சொட்டு தண்ணி கூட குடிக்காமல் எல்லாரும் பள்ளிக்கூடம் போனதுக்கப்புறம் தான் அவர் தண்ணி குடித்துட்டு அது கழுவிட்டு தான் போகணும் என்ற ஒரு மோசமான சமூக சூழலில் ஆனால் ambedkar இருக்கும்போது என்ன நடக்கு, என்னடா இந்த சமூகம், என்னதான் இந்த நாடு, எனக்கும் அதே சிந்தனை தான், எனக்கும் அதே கண்ணு கை கால் தான் இருக்குது, எனக்கும் ஒரே ரத்தம் தான், ஆனால் என்னை மட்டும் வந்து இப்படி இந்த சமூகம் வந்து என்னை வந்து கீழே தள்ளுறாங்களே, இந்த சமூகம் வந்து வேற்றுமை காட்டுறார்களே அப்படின்னு அவர் நினச்சி அவர் என்ன பண்ணியிருக்கலாம், இந்த நாடு மேலே ஒரு வெறுப்புணர்ச்சி உண்டாக்கியிருக்கலாமா இல்லையா? காழ்ப்புணர்ச்சி உண்டாக்கிருக்கலாம்ல. யாராவது பண்ணால் நம்ம கோவம் வருமா இல்லையா? ஏன் நான் என்ன தப்பு பண்ணேன், நான் என்ன தப்பு பண்ணேன், தப்பு பண்ண தண்டிக்கிற மாதிரி என்னை வந்து வெளியில் வைக்கிறாங்க, தண்ணி கொடுக்க மாட்டுறாங்க, இது ஒரு நாடானு என்று அவர் யோசித்திருக்கலாம். அவர் வந்து பெற்ற வாய்ப்புகளை வந்து கொலம்பியா பல்கலைக்கழகம் அமெரிக்காவில் போய் படிச்சிருக்காரு, லண்டனில் வந்து லண்டன் ஸ்கூல் ஆஃப் எக்கனாமிக்ஸில் படிச்சிருக்காரு. ஆனால் அவர் நினச்சிருந்தா கொலம்பியா பல்கலைக்கழகத்தில் ஒரு நல்ல ஆசிரியர் வேலையோ இல்லை லண்டன் ஸ்கூல் ஆஃப் எக்கனாமிக்ஸ் முடிச்சு பாரத் லாவாக முடிச்சதுனால சட்டமாக படித்தனால அங்கேயே லண்டன்லேயே அவர் வந்து இருந்திருக்கலாம். இப்போ இருக்கிற நிறைய பேர் போயிட்டு திரும்பி வரதில்லை, அங்கங்கே வெளியூர்லேயே இருந்து தங்கிடுறாங்க, அங்கே ஒரு சுமூகமான சூழல் இருக்குது. ஆனால் ambedkar என்ன சொல்கிறாருன்னா, இந்த நாடு இந்த சமூகம் எனக்கு காழ்ப்புணர்ச்சி கொடுத்துருக்கு. அந்த காழ்ப்புணர்ச்சி அவர் என்ன சொல்கிறாருன்னா, அதை புறந்தள்ளி அந்த காழ்ப்புணர்ச்சி தீர்வு, நான் பட்ட கஷ்டம் என்னோட பிற சக தோழர்கள் படக்கூடாதுன்னு சொல்லி இந்த நாட்டுக்கு மறுபடியும் வந்து இந்த நாட்டில் வந்து ஒரு சமூக செயற்பாட்டாளராக அவர் செயல்பட்டு வந்து அவர் என்ன பண்றாரு, இந்த அரசியலமைப்பு சட்டத்துக்கான பொறுப்பு எடுத்து அந்த அரசியலமைப்பு சட்டத்தின் மூலம் சட்டத்துக்கு முன் நம் அனைவரும் சமம் என்ற இந்த நாட்டுக்கு திரும்பி கொடுத்தது காழ்ப்புணர்ச்சி கொடுக்கல, இந்த அரசியல் அமைப்பு சட்டம் என்ற ஒரு மாபெரும் சாசனத்தை இந்த நாட்டுக்கு கொடுத்துருக்காரு. எவ்வளோ பெரிய விஷயம் அது. அப்ப இன்னைக்கு நம்ம வந்து இந்த பிரியாம்பிளை வந்து இங்க ஒன்று ஒன்றா ஒரு ஒரு அடிப்படையாக நீங்கள் படித்து பார்க்கும்போது அவர் பட்ட வழி, அவர் வாழ்க்கையில பட்ட வழி, அந்த வழி வந்து இந்த சமூகம், இந்த நாட்டில் இருக்க அனைத்து குடிமகனும் சமமாக இருக்க வேண்டும் என்ற இந்த ஒவ்வொரு பிரியாம்பிளையும் இருக்கும். ஸோ அப்போ நீங்கள் உணர்ந்து படிக்கும் போது இந்த பிரியாம்பிளில் இந்த நாடு வந்து நீதி, அது சமூக நீதியாக இருக்கட்டும், பொருளாதார நீதியாக இருக்கட்டும், அரசியல் நீதியாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் என்ன சுதந்திரம், தன்னோட சிந்தனைக்கான சுதந்திரத்தோட வெளிப்பாடாக இருக்கணும். பிறகு சமத்துவம், அனைவரும் சமம், இப்போ சொன்னால அந்த சமம் இருக்கணும்னு சொன்னாங்க. அப்போ என்ன பண்றாரு அண்ணல் ambedkar வந்து சொல்றாரு, சமூக நீதியோ சுதந்திரமோ சமத்துவமோ நம்ம ரூல் போட்டுடலாம். இனிமேல் யார் வெளியில் வந்து தீண்டாமை வந்து கடைப்பிடிக்கக்கூடாது, ஜாதி வேற்றுமைகள் கடைப்பிடிக்கக்கூடாது, இந்த அரசியலமைப்பு சட்டத்துக்கு படி அனைவரும் சமம் என்ற ரூல் போட்டு அந்த ரூலை யாரும் ஃபாலோ பண்ணலன்னா, அந்த ரூலை ஃபாலோ பண்ணாமல் அவங்க ரூல் அது மாதிரி ஜாதி கொடுமையை பார்க்குறவங்க, ஜாதி ஏற்றத்தாழ்வு பார்க்குறவங்க, மதத்தை கொண்டு ஏற்றத்தாழ்வு பார்க்குறவங்கள வந்து நம்ம தண்டிக்கலாம். அதுக்கு அரசியலமைப்பு சட்டத்தில் இருக்கு, அது சட்டம் மூலம் கொண்டு வந்துடலாம். ஆனால் முக்கியமான விஷயம் வந்து சகோதரத்துவம், ஃபெட்டர்னிட்டி தான் சகோதரத்துவம். இந்த சகோதரத்துவம் வந்து நான் என்னதான் சட்டங்கள் எழுதினாலும் என்னதான் சட்டங்கள் பேணி காத்தாலும் அதில் வராது. சகோதரத்துவம் என்பது நம் ஒவ்வொரு சிந்தனையிலும் அது வந்து உருவாக்க வேண்டும் என்று அண்ணல் ambedkar சொல்றார். அப்ப என்ன சகோதரத்துவம்னா, என்னோட சக தோழன், என்னோட சக மாணவி, அவளை வந்து ஜாதி ரீதியாக நான் வந்து பார்த்து வேறுபடுத்த மாட்டேன், மத ரீதியாக பார்த்து நான் வேறுபடுத்த மாட்டேன். அவனும் என சகோதரன் சமத்துவத்தோட நான் வந்து மகிழ்ச்சியாக அவங்கள இணைந்து இந்த நாட்டோட வளர்ச்சிக்கு ஈடுபடுவேன் என்ற சிந்தனை இந்த குடியரசு நாள் அன்னைக்கு நம்ம ஒவ்வொரு மூலையிலையும் அது ஏறணும். அந்த சிந்தனை உங்க மூளையில ஏறினப்போ, அந்த மூளையில ஏறினக்கப்புறம் இன்னைக்கு இந்த பிளெட்ஜ் பண்ணும் போதும், இந்த குடியரசு தினம் அப்போ இன்னைக்கு கொடியேற்றுறதும், இந்த இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை பற்றி நம்ம வந்து பெருமையை பேசுறது முக்கியம் கிடையாது. ஆனால் ambedkar முக்கியமாக சொன்ன நம் சகோதரத்துவம், நம்ம நட்பு ரீதியாக பழகிறது, வேற்றுமை இல்லாமல் பழகிறது, அனைவரும் சுமூகமான ஒரு சமுதாயத்தை உருவாக்கி சமுதாயத்துக்கு நம்மளோட பயன்களை திருப்பி அளிப்பது என்ற பல்வேறு கோட்பாடுகள் அண்ணல் ambedkar வழியில் நாம் பின்பற்றுவோம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.